ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் சார் எபிசோடு வந்து செம்ம கலக்கலாக இருந்ததுப்பா, பின்னிட்டாரு அப்படின்னு சொல்லணும் தான் எனக்கும் ஆசை. ஸ்டார்டிங் ப்ரொமோ பார்க்கும்போது இருந்தது அந்த ஃபீலு. அதுக்கப்புறம் எபிசோட் ஃபுல்லாக பார்த்தா சும்மா லைட்டாக தட்டி என்ன சொல்கிறது, திட்டுற மாதிரி திட்டினதும் தெரிஞ்சது. அதே சமயத்தில் பெருசாக ஒன்றும் திட்டலையேப்பா அப்படிங்கிற மாதிரியும் இருந்தது. ஏன்னா உள்ளே பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா அவர் திவாகர் சாரை அவ்வளோ வயலன்ஸாக பேசினதுக்கு இல்லை அவ்வளோ மட்டமாக பேசினதுக்கு அட்லீஸ்ட் ஒரு எல்லோ கார்டாச்சும் கொடுத்துருக்கணும். ரவுடி மாதிரி கிட்டத்தட்ட நடந்துக்கிட்டாங்க. என்ன சொல்கிறது, எஃப்ஜேலாம் வந்து வெட்டிடுவேன்னு சொன்னது, அப்புறம் கமருதீன் கை ஓங்கிட்டு வந்தது, அப்புறம் மென்டல்னு சொன்னது. என்னதான் இருந்தாலும் பிக் பாஸ் ஷோக்குள்ளே அவரும் ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்காரு. பிக் பாஸ் ஷோ வந்து எல்லாரும் அவ்வளோ ஆடிஷன் போய், இது விஜய் சாரே இன்னைக்கு சொல்லியிருப்பார் எபிசோடில், அவ்வளோ 5 வாட்டி ஆடிஷன் போயிட்டு அதுக்கப்புறம் சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடிபட்டுச்சுன்னா வந்து டாஸ்க் விளையாடும் போது அது இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக டிடி இன்ஜெக்ஷன் போட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே எல்லாரும் வந்து ரூம்குள்ளே வச்சு என்ன சொல்கிறது, அவங்கவுங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுத்து அவங்கவுங்களுக்கு கம்ஃபர்டபுளாக சேஃபாக வச்சு, ஸோ அவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ணி தான் பிக் பாஸ் டீம் அவங்களுக்கு கண்டஸ்டன்ஸை கொண்டு வராங்க. ஓகே, அது மக்களுக்கு பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்க இல்லை மக்கள் ஏற்றுக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கவங்க இல்லைனா வந்து டிசர்விங் கண்டஸ்டன்ட்னு பிக் பாஸ் டீம் நினைக்கிறாங்க. உள்ளே அனுப்புனதுக்கப்புறம் அங்கே வந்த அப்புறம் எல்லாருமே கண்டஸ்டன்ஸ் தான். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி அவுட் ஆஃப் the show அவங்க வெளியில் என்னவா இருந்திருந்தாலும் பரவாயில்ல, என்ன சொல்கிறது, அரோரா மாதிரி, அதுக்கப்புறம் திவாகர் மாதிரி, கலையரசன் மாதிரி நம்ம வர்றதுக்கு முன்னாடி என்ன வேணால் விமர்சனம் பண்ணலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஈக்குவலான கண்டஸ்டன்ஸ்னால் ஒருத்தருக்கு ஒருத்தரை பிடிக்கும் பிடிக்காதுன்னா அது அவங்கவுங்களோட ஒப்பீனியன். ஆனால் மற்ற கண்டஸ்டன்ஸ் முன்னாடி வச்சு நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு பேசுறது, அந்த ஃபீல்டு வைஸ் பேசுகிறதோ இல்லைனா கேஸ்ட் வைஸ் பேசுகிறதோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மென்டல் அப்படிலாம் சொல்லும்போது அப்போ கமருதீன் வார்த்தைங்களை விட்டுட்டு விட்டுட்டு போய் சாரி கேட்கும்போது திவாகர் அந்த இடத்துல முகத்தை திருப்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது ஓகே, அந்த பிரச்சனையை நேரடியாக ஃபேஸ் பண்ணாமல் அவர் பேசினா வார்த்தையை விட்டுருவேன்றதுக்காக நான் ஃபேஸை திருப்பிக்கிறேன், எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறது அவரோட வே ஆஃப் அந்த கோவத்தை காட்டுறதா இருக்கலாம். அப்போ அங்கே பாரு வராங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க பேசினது மட்டும் தப்பு இல்லையா? அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருப்பாரு திவாகர் வந்து கமருதீன் அவருக்கு பிடிக்கல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டேலேருந்தே கை ஓங்கினதுலேருந்து வார்த்தையை விடுறதுலேருந்து இப்போ இந்த மென்டல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு 2-3 நாள் முன்னாடி தேர்ஸ்டே நைட் ஃப்ரைடே நைட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் மண்டேலேருந்தே இது போயிட்டு தான் இருக்குது. எப்போ இந்த ரம்யா ஜோ பிரச்சனை ஆரம்பிச்சதோ அப்போத்துலேருந்து கமருதீன், எஃப்ஜே, பிரவீன்ராஜ் இவங்க எல்லாமே மாற்றி மாற்றி வந்து ஏதோ ஒன்று பேசிட்டே தான் இருக்காங்க. அதாவது அவங்கவுங்க கிட்டே இவருக்கு டேரெக்டாக ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலுமே மற்றவங்க பிரச்சனைக்குள்ளேயே மூக்கண வச்சுட்டு கானா வினோத்தெல்லாம் செம்மையாக பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த வார்த்தைங்களுக்கான விஷயமா ஒரு ஆக்ஷனில் விஜய் சார் வந்து ஒரு வார்னிங் கூட கொடுக்காம ஜஸ்ட் வந்து ஓகே இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை. அப்போது ஃபிசிக்கல் வயலன்ஸ் வரைக்கும் போனோம் அப்படிங்கிற இடத்துல எஃப்ஜே எல்லாம் சொன்னதெல்லாம் வந்து வெட்டிடுவேன் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமல் சார் விஷயத்தில் இன்னும் ஒரு 4-5 சீசன் முன்னாடி கமல் சார் அது என்னது அந்த சொறிவிரவனோ ஏதோ ஒன்று யாரோ அந்த அதே மாதிரி கானா சிங்கர் அந்த இதுலேருந்து வந்தவங்க தான் யாரோ சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து கமல் சார் அது வேறு மாதிரி அட்ரஸ் பண்ணியிருப்பார். எங்கே சொரு பார்க்கலாம் சொரு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாருன்னும் போது கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக தான் எஃப்ஜேவும் பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அதை அவர் கண்டென்ட்டுக்காக பண்ணியிருந்தாரோ இல்லை கோவத்தில் பண்ணியிருந்தாரோ, ஆனால் அவங்களுமே வந்து கமருதீனோ எஃப்ஜே அதுக்கப்புறம் வந்துட்டு கானா வினோத் இவங்கெல்லாம் மட்டும் ரம்யா ஜோ சுபிக்ஷா அவங்க வந்து அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைனால இவங்க போய் நடுவில் நின்றுட்டு அந்த பஞ்சாயத்தில் தான் தண்ணியும் கோட்டை விட்டாங்கன்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் ஹாஷாகவே இதை அட்ரஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சரி ஓகே, பாய்ஸ் விஷயம் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் கேர்ள்ஸ் விஷயத்துக்கு வரும். ஆதிரை அவங்க என்ன பண்ணாங்க, அவர் வந்து அழகாக வந்து விஜய் சார் வந்து ஆதிரையோட ஆட்டிடியூடை ரொம்ப அழகாக அட்ரஸ் பண்ணார். பேர் சொல்ல சொல்கிறாரு. ஏங்க ஒரு ஹோஸ்ட்டுக்கு பேர் தெரியாதவங்க யார் யார் பேர் என்னென்னங்கன்னு டீமில் அதை ப்ரிப்பேர் பண்ணி கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ அப்படி ஒரு சினாரியோ வச்சிருக்காங்கன்னா வீக்கெண்ட் எபிசோடில் அது எதுக்காக இருக்கும்? ஏதோ ஒரு பர்பஸ்க்காக ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இருக்கும். லைனாக எழுந்து பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஆட்டிடியூட் அங்கே பிடிச்சி அவங்க வந்து எழுந்து நின்று சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது அது ஹோஸ்ட்டுக்கான மரியாதை இல்லை, அவர் அதை எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க ஆட்டிடியூடை எல்லாரும் ஒரு விஷயத்தை செய்யும்போது நீங்கள் ஏன் செய்யலை அப்படிங்கிறதா. இது எதை மீன் பண்ணுதுன்னா, உள்ளே வந்து அந்த தலை டாஸ்க்கு கொடுத்தாங்கல்ல, ஒருத்தங்க அந்த டிஷர்ட் போட்டுக்கணும், பிரவீன்ராஜ் போட்டுக்கிட்டாரு, அதுக்கப்புறம் இவங்க மாஸ்க் போட்டுக்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு துஷார் வந்து நான் பேசாமல் இருக்க போகிறேன், பேசாமல் இருந்தே வந்து என்னோட பிஹேவியர்லேயே நான் வந்து காட்ட போகிறேன் என்னோட விஷயங்களை அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த தலை டாஸ்கில் துஷார் வின் பண்ணிட்டாருன்னும் போது ஆதிரை எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. அதுதான் அவங்களோட ரியல் ஃபேஸ் ஆட்டிடியூட். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க கண்டென்ட் கொடுக்கணும்னு ஏதோ ஒன்று பண்ணாங்க செஞ்சாங்க, ஓகே. அவங்களோட ரியல் ஃபேஸ் அந்த கேப்டன்சியை எப்படியாவது வாங்கணுன்ற இடத்துல அது தனக்கு கிடைக்கல அப்படின்னும் போது இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாருக்குமே அந்த பொசிட்டிவ்னஸ் இருக்கும், கோவம் இருக்கும், ஓகே. ஆனால் அதுக்காக பிக் பாஸ் டீமையே குறை சொல்லி பிக் பாஸ் டீம் ஸ்ட்ராட்டஜியே பண்ணியிருக்கலாங்க. அதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி கேம்னு தெரிஞ்சு தானே உள்ளே வந்தீங்க. அதுக்கப்புறம் குறை சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு ஒரு அந்த டேப்பு கொடுத்துருக்கலாம், வாய்க்கு அவ்வளோ பெரிய துணி கொடுத்துருக்க வேணாம், சின்ன துணி கொடுத்துருக்கலாம் அப்படின்னா அதில் மிஸ்டேக்ஸ் இருந்தால் பிக் பாஸே சொல்லியிருப்பாரு. இல்லை அவங்க டீமே அதை எதிர்பார்க்குறாங்கன்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அதை திருப்பி திருப்பி நீங்கள் வச்சுட்டு பேசிட்டு அதுலேயும் பிக் பாஸ் சொல்கிறார், இது வந்து நீங்கள் இன்னைக்கு இப்போ எடுக்கிற டெசிஷன் நீங்கள் கண்டினியூ பண்ணுறதா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டிஷர்ட்டை பிரவீன்ராஜ் போட்டிருக்காரு. துஷாருக்கு வந்து எது தலைக்கு எதுக்கு இதுக்கு மேலே அந்த துணி எடுத்துருங்கன்னு சொல்கிறாரு. இவங்களையும் மாஸ்க் கரெக்டாக சொல்லலை. ஆனால் இவங்க அந்த மாஸ்க்கை தூக்கி போட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லா கண்டஸ்டன்ஸும் சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருப்பாங்க, நீ போடு போடுனா ஏன் போடணும் போடணுன்ற மாதிரி அவங்க எடுக்கும்போது அந்த மாஸ்க் எடுக்கும்போது இது வந்து இன்டைரக்டாக வந்துட்டு விஜய் சார் அட்ரஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி எல்லாரும் ஒரு விஷயத்தை செய்யும்போது நீங்கள் ஏன் செய்யலை, பிக் பாஸ் டீமை குறை சொல்கிறதையும் சொல்கிறாரு, எல்லாரும் ஒத்து போகிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஒத்து போகல அப்படின்போது அதே மாதிரி ஹெல்த்தி கான்வர்சேஷன் வச்சுக்கிற இடத்துல அது பெர்ஸ்பெக்டிவ் மட்டும்தான், அது it's not about you அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அப்படின்னும் போது ஏதோ ஒரு இடத்துல என்னமோ மீன் பண்ண வராரு. ஸ்டார்டிங் ஆட்டிடியூடு மட்டும் மீன் பண்ணார். அதுக்கப்புறம் இவங்க மூக்கு நுழைச்ச விஷயங்கள்லாம் வரும் வெளியில். ஸோ இது இப்படியாச்சு. சரி, விஜே பாரு என்னங்க அவ்வளோ பெரிய அவங்க வந்து டாக்ஸிக்கா இல்லை மாயா மாதிரினா அங்கே இன்னொரு டாக்ஸிக் இருக்காரு அவரு பிரவீன் காந்தி. விஜய் பாருவால் வெளில டாக்ஸிக்னு தெரியுறாங்க. கெமிலாம் இன்னும் தெரியல, ஆதிரையெல்லாம் இன்னும் தெரியவே இல்லை. அப்புறம் வந்துட்டு கனி அக்கா உள்ளே ஏதோ ஒரு சிலுமிஷம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது இப்போதைக்கு வெளில வரல, இப்போ நல்ல பேர் வாங்க. அவங்க கிச்சனில் போய் வந்துட்டு செட்டில் ஆகிட்டாங்க. கிச்சனில் செட்டில் ஆகிட்டாலே எப்பயுமே பிபி டீமை பொறுத்த வரைக்கும் யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக பாய்ஸ் யாரும் பண்ண மாட்டாங்க. அதுவும் இந்த சீசனில் வந்த பாய்ஸா கிட்டத்தட்ட ரவுடிங்க மாதிரியே எகிரிட்டு எகிரிட்டு வராங்க. அவ்வளோ வந்துட்டு ஒரு விஷயம்னா அப்படியே புடி புளு புளுன்னு எல்லாரும் பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது கனி அக்கா அந்த சேஃப் ஜோனுக்குள்ளே போயிட்டு அழகாக செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து உள்ளேயுமே நடக்குது. கிச்சனில் பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த ஒரு வாரத்தில் வந்து இப்போ கனி அக்கா வந்து நாமினேட் பண்ண மாட்டேன்ப்பா, நான் பண்ண மாட்டேன்ப்பா, நீ பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னும் போது அங்கே ஒரு லீடர்ஷிப் ஃபார்ம் ஆகிடுது. நான் சொன்ன மாதிரி குரூப்பிசம் கிச்சன் குரூப்புன்னு ஒன்று ஃபார்ம் ஆகிடுது. இதுதான் நேற்று வந்து லைவ்ல கூட இப்போ வந்து இந்த டே 6க்கான ஐ மீன் ஃப்ரைடே எபிசோடை போட்டு காட்டும்போது கூட பார்த்தீங்கன்னா வந்து பிக் பாஸ் வீடும் சூப்பர் டீலக்ஸ் வீடும் ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது. சூப்பர் டீலக்ஸ் வீடு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பிக் பாஸ் வீடு சாப்பிடணும்னா அவங்க ரொம்ப லேட்டாக சாப்பிட்றாங்க. எங்களுக்கும் பசிக்குது, நாங்களும் மனுஷங்க தானே. நாங்கள் இதில் கனியக்கால்லாம் ரொம்ப சுருக்கம்னா சொல்லியிருப்பாங்க. மேபி அது டாஸ்க்காகவே இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு பசி உண்மைதான், கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டை வந்து இவங்க ஒரு கண்டிஷன், அது கண்டிஷன் கூட இல்லை, டிமாண்ட், அந்த டிமாண்டாக கோரிக்கையான்றது கூட ஒரு வார்த்தைங்களா டிபேட்டாக போகும். ஸோ இவங்க டிமாண்ட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நாங்களும் சீக்கிரம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற, இல்லை நீங்கள் சீக்கிரம் சாப்பிட்டா தான் நாங்கள் ஓரளவுக்காவது சீக்கிரம் சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஒரு பாட்டு பாடுவோம் பிக் பாஸ் வீடு, அதான் வினோத் அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க வந்து அந்த பாட்டு பாடி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்றணும் அப்படின்னு. எனக்கு ஒரு பாட்டு பாட மேக்ஸிமம் எவ்வளோ மினிட்ஸுங்க ஆகும்? மேக்ஸிமம் மிஞ்சி மிஞ்சி போனால் டியூன் எல்லாம் எதுவும் இவங்க வாயில் பாட போகிறாங்க, டியூனு அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டால் கூட 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. இல்லை மினிமம் 10 நிமிஷத்துக்கு, சாரி மேக்ஸிமம் 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. ஒரு ஃபுட்டுன்னு சாப்பிட்ற இடத்துல அவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குன்னா அவங்க வந்து ரொம்ப நேரம் கதை பேசிட்டு சாப்பிட வேணாம். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் அப்படின்னு ஒரு டைம் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு பாட்டு அதுலேயும் ஒருத்தவங்க கேட்பாங்க, அப்போ நீங்கள் சீக்கிரம் பாடி முடிச்சிட்டிங்கன்னா அந்த பாட்டை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து இல்லை இல்லை நாங்கள் ஒரு பாட்டு ஃபுல்லாக பாடுவோம் அப்படின்னும் போது அப்போ வந்து அந்த இடத்துல துஷார் வந்து இல்லை சரியாக வராது, ஒரு ஓரளவுக்கு ஒரு லிமிட் வச்சுக்குவோம், அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க, பாட்டு வேணான்னு சொல்லி அப்போ அதுக்கு தான் ரம்யா ஜோ எழுந்து கேட்பாங்க. ஆனால் ரம்யா ஜோ கேட்டதை தான் இது சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த டீம்லேருந்து ஐ மீன் பிக் பாஸ் டீம்லேருந்தே வந்து சபரி அப்புறம் துஷார் எல்லாருமே சேர்ந்து சரி சரி ஓகே பாட்டு வேணாம், ஓரளவுக்கு ஒரு ரீசனபிள் டைமில் நீங்கள் சாப்பிட்டு எழுந்துக்கோங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல திருப்பி அதை ரம்யா ஜோ ஆரம்பிச்சது, செகண்ட் டைம் ஆரம்பித்தது தான் நம்மளுக்கு வந்து 1 ஹவரில் காட்டினாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் லைவ்ல பார்த்தப்போ ரொம்ப நேரம் அந்த கான்வர்சேஷன் போச்சு. கனியக்கா தான் அதையும் ஆரம்பித்து வைக்கிறாங்க. அப்புறம் கெமி பேசி பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜேவும் அங்கே பேசி எஃப்ஜே வந்து வெசில் கழுவ மாட்டா அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை ஆகுது. இதுக்கெல்லாம் நடுவில் எல்லாம் ஆனதுக்கப்புறம் வந்து ரம்யா ஜோ எழுந்து முடிஞ்ச விஷயத்தை திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அவங்க விஷயம் தெரியும் இல்லைங்களா, அதை ஆரம்பிப்பாங்க. சரி இது எங்கடா ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா ஆல்ரெடி இந்த டாய்லெட் கிளீனிங் பிரச்சனை ஒன்று வந்துச்சு இல்லைங்களா.
விஜய் பாருவும் சுபிக்ஷாவும் அந்த பேசிகிட்டு இருக்கும்போது நான் இனிமேல் அந்த சைட் போக மாட்டேன், சூப்பர் டிலக்ஸ் டாய்லெட் நான் க்ளீன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறாங்களே விஜய் பாரு அந்த ஜாபை. இப்போது அந்த ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதை பேச போய் தான் தண்ணி டாஸ்க்கை கோட்டை விட்டாங்க. ஸோ இப்போ திருப்பியுமே வந்து எங்களுக்கு ஆள் வேணும், நாங்கள் எப்படி இதை பண்ணுறது அப்படின்னு கனி கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து சரி நீங்களே உங்களுக்குள்ளே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி போய் அப்போ நான் ஆதிரையை கேட்கட்டுமா மற்றவங்களுக்கு கேட்கட்டுமா, நம்ம போய் நீங்களே கேட்டுக்கோங்க, டாய்லெட் டீம் எதுவும் அவங்க போய் கேட்டுக்கோங்கன்னு போது விஜய் பாரு கிட்ட வந்து கேட்பாங்க. ஆமாம், டாய்லெட் கிளீனிங்கில் வந்து விஜய் பாரு, அதை நான் அப்புறம் வந்துட்டு திவாகர் அண்ணா, அப்புறம் ஆதிரை இருக்காங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு திவாகர் அண்ணா அவங்க இஷ்டம், நீ ஆதிரையை வேணால் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிரையை போய் கேட்கும்போது ஆதிரையை ஓகே சொல்லிருவாங்க. ஆனால் ஆதிரை ஓகே சொன்னதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை திருப்பி ஆகி கமருதீனுக்கும் ஆதிரைக்கும் திருப்பி ஆகிட்டு ஆதிரை வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ திருப்பி அவங்கள அங்கே போக வைக்கிற பட்சத்தில் ஆதிரை கிட்ட கனி, கெமி, அப்புறம் இந்த பிரவீன்ராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வந்து அங்கே போகிறேன்னு ஒத்துக்கோ செய்யறதுக்கு, ஆனால் டிமாண்ட் வச்சுட்டு சொல்லு, நான் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணணும்னா நீங்கள் ஒரு கப், அதாவது என்ன சொல்கிறது, அது அந்த ஒரு சாங் பாடி முடிக்கிறதுக்குள்ளே சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் எல்லாருக்குமே அந்த ஒரு கப் ரைஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டிமாண்டை அங்கே சொல்லுவாங்க. போய் உக்காந்து பேசுவாங்க கமருதீன் கிட்ட ஆதிரை உட்காந்து. இது வந்து இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா துஷார் கொடுப்பாரு. அப்போ உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ரம்யா ஜோ வருவாங்க. ரம்யா ஜோ வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை, ஏன்னா கமருதீனும் சூப்பர் டிலக்ஸ் ஆள், அவரும் ஆதிரையும் பேசுவாங்க. ஏன்னா கமருதீனால தான் ஆதிரை வரமாட்டேன்னு கோவப்பட்டு போடுறோம். இந்த கமருதீனால நிறைய குழப்பங்க, வாயை விடுறது பண்ணுறது எகிரிட்டு எகிரிட்டு வர்றது எல்லாம் செய்யறது. ஆனால் ஹோஸ்ட்டுக்கிட்டே எனக்கு அதான் நடந்தது, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாரு. அது ஒரு பக்கம். ஸோ உள்ளேயும் வந்துட்டு ரம்யா ஜோ வந்து சொல்லுவாங்க, ஆதிரையும் கமருதீனும் பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை கலை வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாப்ல, நாங்கள் கேட்கவே இல்லை, அவரே வாலண்டியராக வரேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கமர் சொல்லுவார், இல்லை இவங்க வராங்களா ஆதிரை, ஆனால் வந்து அவங்க ரெண்டு கண்டிஷன் வைக்கிறாங்கன்னா என்ன கண்டிஷன்னா இந்த மாதிரி அந்த டைம்குள்ளே சாப்பிட்றணும் ஒரு சாங் முடியறதுக்குள்ளே, அப்புறம் எல்லாருக்கும் ஒரு கப்பு பவுல் தான், அந்த லிமிட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்க முடியாது, இந்த டிமாண்ட்லாம் எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கலை வந்து அவராக செய்கிறேன்னு சொல்லிட்டாரு, எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த டிஸ்கஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் அப்புறம் இன்னொரு பிரச்சனையை கனி எப்படி கிளப்புவாங்கன்னா, அந்த ஃபுல்லாக அந்த பிக் பாஸ் டீமில் லீடர்ஷிப் இவங்க எடுத்திருக்காங்க. அதில் ஒரு பார்ட்டாக பார்வதி வந்து தனியாக வந்து பார்வதி, கலையரசன், இது திவாகர், சபரி நடுவில் நடுவில் வந்து பாரு நியூட்ரலாக இருக்க மாதிரி இருப்பார், கொஞ்சம் எல்லாரும் கூட சட்டிலாக இருப்பார். விக்கல்ஸ் விக்ரமும் கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கார். இவங்க வந்து இந்த தாமரை இலையில சொல்லுவாங்களே, தண்ணியில் தாமரை இலை மாதிரி அந்த மாதிரி இருக்காங்க சபரியும் விக்கல்ஸ் விக்ரம் எதுவும் ஒட்டாமல். ஆனால் இங்கே ஒரு குரூப் அழகாக ஃபார்ம் ஆயிடுச்சு. கனி அக்காவோட கைடன்ஸில், கனி அக்காவோட மெயின்டெனன்ஸில் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பிரவீன்ராஜ் தான் அங்கே இருக்கிறதுல சீனியரு, அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்துட்டு கனி அக்கா, மூணாவது வந்து கானா வினோத், இவங்களுக்கு கீழே அந்த ஜூனியர் டீம் கெமி, அதுக்கப்புறம் வந்துட்டு கெமி, எஃப்ஜே, ஆதிரை இவங்கெல்லாம் ஒரு டீம். ஏன்னா அவங்கக்கிட்ட போய் அந்த ரெண்டு டிமாண்டை சொல்ல சொல்லி உசுப்பி விட்டதே கனியும் அதுக்கப்புறம் வந்துட்டு பிரவீன்ராஜ் இவங்க தான் சொல்லுவாங்க, நம்ம ஆதிரைகிட்ட சொன்னால் இன்னுமே ஸ்ட்ராங்காக போய் சொல்லுவா அப்படின்னு. ஆனால் அங்கே ரம்யாஜோ இதுக்கு மேலே தில்லலங்கடிக்கு மேலே தில்லலங்கடி அங்கே ஒன்று இருக்குல்ல, கேடிக்கு தில்லாலங்கடின்ற மாதிரி அது என்ன பண்ணிச்சு ரம்யா ஜோ, எங்களுக்கு இந்த கண்டிஷனோடலாம் நீ அந்த அளவுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு கலை வரேன்னு சொல்லிட்டாப்ல அப்படின்னு அந்த அம்மா ஒரு ஸ்டைலில் சொல்லிட்டாங்க. இதில் வியானா ஜெயிலில் இருக்க கானா வினோத்தும் வியானாவும் அவங்களும் சூப்பர் டீலக்ஸ் டீமில் தான் இருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கிட்டே போய் கேட்பாங்க, கலை வரத்துக்கு ஓகேன்னு சொல்கிறாங்க நம்ம டீம், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னும் போது வியானா என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே இப்போ வரேன்னு சொல்கிற வரைக்கும் ஓகே, இப்போ வந்து நான் வந்து எதுவும் செய்யலன்னு தானே எனக்கு ஜெயிலுக்கு அமிச்சாங்க, இப்போ நான் இனிமேல் செய்கிறேன், செஞ்சாலும் அனுப்ப போகிறாங்க, செய்யலன்னு அனுப்ப போகிறாங்க, இனிமேல் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே கலை இங்கே வராருல, கலை இங்கே வந்து சூப்பர் டீலக்ஸ்க்கு வேலை செஞ்சால் அங்கே பிக் பாஸ் வீட்டில் எந்த வேலையும் அவர் செய்ய மாட்டாருன்ற மாதிரி சொல்லிடுங்க, இது நீங்கள் அவங்க ரெண்டு டிமாண்ட் வைக்கிறாங்களே நீங்கள் ஒன்று வைங்க அப்படின்னு சொல்லி வியானா சொல்லுவாங்க. அப்போ வந்து இது வேணாம் பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சொல்லுவாங்க. பிரவீன் காந்தி அவர் பூமர் மாதிரி பேசுவார், அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல அப்படின்னு அவரை நல்ல ஒரு லிஸ்ட்லையும் எடுத்துக்க முடியாது, பிரச்சனை லிஸ்ட்டில் இருக்கும்போது சரியான பூமருங்க அவர், அவரை விட்டுடுங்க. அப்போ வியானா கோ வந்துடும், சார் நம்மளும் கேம் இன்ட்ரெஸ்ட் ஆடணும் இல்லை சார், கேம் பர்பஸில் தான் வியானா பியூர் கேம் பர்பஸில் தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த ரிவெஞ்ச் மோடோ இல்லை இன்டென்ஷனும் இல்லை, கேம் மோடில் தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் அதை பிடிச்சிக்கிட்டு ரம்யா ஜோ வந்து நல்லவங்க மாதிரி இல்லை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கும் அது மைண்டில் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க தான் அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணுவாங்க ரம்யா ஜோ. அதுதான் அந்த வந்துட்டு அந்த ஹாலில் நின்று பேசணும் சொன்னதுனோ வியானா, ஆனால் அவங்க நின்று சொல்ல மாட்டாங்க, இவங்க தான் எழுந்து நின்று சொல்லுவாங்க. சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேர் தான் வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ வியானா வந்து அதை சொன்னோடனே அப்போ பிக் பாஸ் டீமில் வந்து எந்த வேலை சொன்னாலும் அவங்க செய்ய, சாரி சூப்பர் டிலக்ஸ் டீமில் வேலை செய்கிற கலை வந்துட்டு பிக் பாஸ் டீமில் எந்த வேலையும் செய்ய மாட்டார். ஒருவேளை அவங்க சொல்லி இவருக்கு விருப்பம்னா இவர் செய்யலாமே தவிர அவங்க இவரை ஃபோர்ஸ் பண்ண முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் வைங்க அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்லுவாங்க. இதெல்லாம் போக கனியாக்கா இதுக்கு வந்து கனியாக்கா கிட்ட போகும்போது இது வந்து எடுக்கிறது டெசிஷன் பார்த்தீங்கன்னா துஷார் தான் எடுப்பார். ஏன்னா மீட்டிங் அவர் அரேஞ்ச் பண்ணார்ல கமருதீன் காதிரைக்கும் இந்த டாய்லெட் கிளீனிங்காக. ஸோ இது இப்படி போய் இப்படி போய் கலை கிட்ட வந்து நிற்கவும் கலை கிட்ட வந்து துஷாரும் வந்து பேசிட்டு சரி ஓகே அப்போ துஷார் நீ வந்து அங்கே போய் செய்கிறீங்களா மாற்றிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி துஷார் கலை கிட்ட கேட்கவும் கலைக்கு வேற ஒரு பிரச்சனை இருக்கும், அவருக்கு லோ பிபி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சாமான் நிறைய தேய்ச்சி தேய்ச்சி அவருக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டு சாமான் ப்ளஸ் அந்த அந்த ஹால் ஏரியாலாம் க்ளீன் பண்ணணும் போது அடிக்கடி அவருக்கு லோ பிபி வருமா. ஸோ சுகர் போட்டுட்டு ஏதோ சாப்பிட்டுட்டோ தான் அவர் வந்து வேலை செய்யணும் அப்படின்னும் போது என்னால் அவ்வளோ பெரிய ஹால் வந்து க்ளீனிங்க்கு பண்ண முடியல செய்ய முடியலன்னும் போது ஓகே நான் டாய்லெட் அது முதல்ல சொல்லியிருக்கலாம்லண்ணா அப்படின்னு இவர் துஷார் கேட்பாரு. சரி ஓகே இப்போ வந்து நீங்கள் பேசாமல் அவங்க கூப்பிட்றாங்க அங்கே போகிறீங்களான்னு கேட்கணும், ஓகே நான் போகிறேன் அப்படின்னு இவர் சொல்லுவார். ஸோ இங்கே வெசல் டீமில் ஒரு ஆள் குறையுது கிச்சனில், யார் கனி கெமி அப்புறம் இந்த பிரவீன்ராஜ் இருக்க இடத்துல விஜய் நந்தினி வந்து இப்போ விஜய் நந்தினி போயிட்டாங்க அப்படின்னும் போது ஸோ அங்கே ஒரு ஆள் குறையுது அப்படின்னும் போது எங்களை கேட்காம நீங்கள் எப்படி டிசைட் பண்ணீங்க, பிக் பாஸ் வீட்டை பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்களை கேட்காம எப்படி நீங்கள் டிசைட் பண்ணீங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையாக அந்த இடத்துல கனி கொண்டு வருவாங்க. ஒன் ஹவரில் எப்படி காமிச்சாங்கன்னு நான் பார்க்கல, நான் லைவ்ல பார்த்தேன் அந்த ஃபுல் இதுவும். அப்படி கொண்டு வரும்போது கொஸ்டின் வந்து பாரு ஒன்று ஸ்ட்ராங்காக வைப்பாங்க. இப்போ கனியை மட்டும் சாரி கலை மட்டும் போகும்போது உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கலன்னு சொல்கிறீங்களே, அப்போ வந்து அன்னைக்கு ஆதிரை போகலான்னு டிசைட் பண்ணப்போ அன்றைக்கி ஆதிரை போகலான்னு சொன்னப்போவும் நீங்கள் வந்து எதுவும் சொல்லலைன்னா, ஆமாம் அன்றைக்கி வந்து தனியாக வந்து சுபிக்ஷா கேட்பாங்க, இப்போ எங்களுக்கு ஒரு ஆள் வேணால் நாங்கள் யார்கிட்ட கேட்கறதுன்னு கனிகிட்ட சொல்லும்போது நீ போய் அந்த டாய்லெட் டீம் கிட்ட கேட்டுக்கோ, அவங்ககிட்ட அவங்க ஓகேனா பண்ணிக்கோன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அதில் தலையெடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க டாய்லெட் டீமில் ஆதிரை அப்படின்னு சொல்லும்போது. இப்போ இவங்க கிச்சன் டீம் மட்டும் அப்போ இப்போ வந்து நீங்கள் என்ன சொன்னால் கிச்சன் டீம் கிட்ட கேட்டுக்கணும்னாலும் சொல்லியிருக்கலாம். ஏன்னா எங்களில் கிச்சன் டீமில் இருக்க ஒரு ஆள் நீங்கள் கூப்பிடுறீங்க, கிட்ட கேட்டுக்கணும்னு சொல்லலாம். பிக் பாஸ் வீடுன்னு சொன்னோன்னே இப்போ அதில் பாருவும் வராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பாரு கொஸ்டின் பண்ணுவாங்க. அன்றைக்கி ஆதிரை போகணும்னு சொல்லும்போது மட்டும் அப்போ அவங்க டீம்லேயும் ஒரு ஆள் குறையும் இல்லை வேலை செய்யறதுக்கு, ஆதிரை அங்கே போயிட்டா வெறும் திவாகரும் பாருவும் மட்டும்தான் செய்யணும் போது அப்போ நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கலாம், எங்களுக்கு வேலை ஜாஸ்தி ஆகும்னா. இப்போ உங்களுக்கு வேலை ஜாஸ்தி ஆகணுன்ற பட்சத்தில் மட்டும் இந்த கேள்வியை கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினை ஸ்ட்ராங்காக பாரு அங்கே வைப்பாங்க. ஸ்ட்ராங்காக பாரு எல்லா இடத்துலையும் கொஸ்டின் பண்ணுறாங்க, மற்றவங்களையும் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அவங்க கேமை அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஆட தான் செய்கிறாங்க. அவங்க வந்து தனியாக அந்த கேம் ஆடுறாங்க. ஓகே, அவங்க மேபி கலையரசன் கூட இருக்கலாம், திவாகர் கூட இருக்கலாம். இப்போ கலையரசன் டு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு பார்வதி ஒன்றும் காரணம் இல்லை. இல்லை பார்வதி அங்கே வேலையை செய்யலைனாலும் திவாகர் அவங்க கூப்பிட்டு வச்சு வேலை வாங்குறதுலேயே இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. மூணு பேரும் ஒன்றா உட்காடுறாங்க, பேசிக்கிறாங்க. ஆனால் அவங்கவுங்க கேமை தான் அவங்கவுங்க ஆடுறாங்க. அப்படின்னும் போது இப்போ இந்த இடத்துல குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க கிச்சன் டீமை என்ன சொல்ல, இப்போ கரெக்டாக அந்த இடத்துல பாரு ஒரு கொஸ்டின் வைப்பாங்க. அப்போ இப்போ மட்டும் கேள்வி கேட்குறேன், நீங்கள் அன்றைக்கி ஆதிரி அனுப்பும்போது கேட்கலன்னா கனியக்கா பூசி மழுப்பி ஆமாம் ஆமாம் அப்படி ஒரு தப்பு நடந்துச்சு அன்றைக்குமே கேட்டிருக்கணும், கேட்கல, இனிமேல் நடக்கக்கூடாது இல்லை அப்படின்ற மாதிரி ஆமாம் தான் நடந்துச்சுன்னு அவங்க வாயிலேருந்து வந்துடும். அப்போ வந்து நீங்கள் பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க. பிக் பாஸ் வீடுன்னு இருக்கும்போது இல்லை, அதாவது இங்கே பிக் பாஸ் வீடு சூப்பர் டீலக்ஸ் வீடுன்னும் போது சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க அவங்க ஒரு குரூப்பாக இருக்காங்க, இவங்க ஒரு குரூப்பாக இருக்காங்க. இப்படி குரூப் குரூப்பாக இருந்ததா வந்து தனியாக மொத்த வீடுமே கோட்டை விட்டாங்கன்றது ஒரு விஷயம். இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயுமே ரெண்டு குரூப்பாக இருக்குது. அதுலேயுமே விஜய் பாரு குரூப் தனியாக இருக்குது. கலை, திவாகர், விஜய் பாரு அப்படின்ற இடத்துல இவங்க வந்து அதை பிரிச்சுட்டாங்கன்னும் போது கலையாவது இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க, ரொம்ப இல்லை. ஆனால் திவாகரையும் பாருவும் சேர்த்துக்கிறதே இல்லை. அதுதான் இன்னைக்கு ஷோவில் அடி அடின்னு வந்து அந்த ரியல் ஃபேஸ் யாருது ரியல் ஃபேஸ் யாருதுன்னு கேட்குறச்சு அந்த ஆக்ஷன் கட்ட இடத்துல எல்லாரும் விஜய் பாருவை வச்சு செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல அதுக்கு மொத்த காரணமே கனியக்கா தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கனியக்கா வந்து அதை ஆரம்பித்து விட்டோன்னே தான் எல்லாரும் லைனாக அந்த துஷார் விஷயத்தை சொல்லுவாங்க. துஷார் விஷயத்துக்கு பின்னாடி இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஆதிரை வந்து கேப்டன் ஆக முடியல, துஷார் தான் ஆனாருன்றது ஆதிரை கொட்டிகிட்டே ரொம்ப அந்த அந்த கோவம் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா லைவ்ல ரொம்ப நேரம் போச்சு, அவ்வளோ கோவம், அவ்வளோ இது அவங்களோட ரியல் ஃபேஸ் தெரியும் அப்படின்னு சொல்லும். வெளியில தான் வந்து it's okay it's ஓகேன்னு சொன்னாலும் உள்ள அவங்களுக்கு அவ்வளோ வன்மம் இருக்கும். அப்படின்னும் போது மேபி பூர்ணிமா மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் கேப்டன் ஆயிடலான்னு வந்தாங்களோ என்னமோ தெரில. அப்புறம் அது வந்து பிக் பாஸ் மேலேயே அந்த கோவம் போயிடும். அப்படின்னும் போது நீங்கள் எதுக்கு அதுக்கு ஓட் பண்ணீங்க, நீங்கள் எதுக்கு அதுக்கு ஓட் பண்ணீங்கன்னு எஃப்ஜேலேருந்து நந்தினிலேருந்து கனிலேருந்து எல்லாரும் கேட்பாங்க. எல்லாருமே வந்து அவன் வந்து அந்த மாஸ்க் ஆஃப் பேச மறைச்சது டபுள் பெனிஃபிட்ன்றது பிரவீன் காந்தி சார் சொன்னார். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அவன் பேசாமே பண்ணுறேன்னு சொன்னாலும் அதுவே பெரிய விஷயம் தானே, அதனால தான் பண்ணோன்ற மாதிரி ஒருத்தர் ஒரு ரீசன் சொல்லுவாங்க. ஆனால் இவங்களால அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து துஷார் ஆனதை அந்த டைமுக்கு செலிப்ரேட் பண்ணது பார்த்தீங்கன்னா பாருவும் திவாகரும் கலையரசன் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, அவர் வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் நந்தினி விஷயத்தில் விஜய் பாருக்கும் அப்புறம் துஷாருக்கும் ஒரு கிளாஷ் வந்தோடனே இவங்க எப்படா காண்டுன்னு யோசிச்சுட்டு இருந்த கனியாக்கா டீம் அதை தூக்கி மொத்தமாக விஜய் பாரு மேலே போட்டுருவாங்க. நீங்கள் லைவ்ல பார்த்தீங்கன்னா விஜய் நந்தினி வந்து கத்திட்டு கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு வெளில போனது கூட நம்மளுக்கு சரியாக சொல்லலை. கன்ஃபெஷன் ரூமில் பிக் பாஸ் ரூம் போனது மட்டும் தான் நம்மளுக்கு காமிப்பாங்க. ஆனால் கன்ஃபெஷன் ரூம் போகிறதுக்கு முன்னாடி விஜய் பாருவை தான் அவங்க ஹக் பண்ணிட்டு பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ நேரம் கன்ஃபெஷன் ரூமுக்கு அவர் பிக் பாஸ் கூப்பிடுற வரைக்குமோ விஜய் பாரு தான் அவங்க உட்காந்து பேசுவாங்க. இன்ஃபேக்ட் அவங்க தெரப்பி ஏதோ போகிறாங்க போல் விஜய் நந்தினி, அதனால தான் அவங்க வெளில போயிருக்காங்க. ஸோ நீ தெரப்பிலாம் ஒழுங்காக போறியா செய்றியான்னு கூட விஜய் பாரு கேட்பாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல அவங்க யாரையுமே கிட்ட சேர்க்கலன்றது உண்மைதான். அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விஜய் பாரு அவ்வளோ நேரம் அங்கே உட்காந்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு விருப்பம் இருக்க பட்சத்தில் துஷார் உட்காந்து அங்கே பேசினார். அதே மாதிரி விஜய் பாருவும் கொஞ்ச நேரம் வந்து உட்காரும்போது நீ ஏன் எனக்கு கிட்ட பேசாத, கொஞ்ச நேரம் பேசாத மச்சான், எனக்கு டென்ஷனாக இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். அவங்க சொல்லன்ற பட்சத்தில் அவங்க கம்ஃபர்டபுளாக தான் ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக, அதாவது கன்ஃபெஷன் ரூமுக்கு பிக் பாஸ் எப்போ கூப்பிடுவாருன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ நேரம் அவங்க கூட உட்காந்துருந்தது விஜய் பாரு தான் அப்படின்னு சொல்லும்போது கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறமும் மனசில் இருக்கிறதெல்லாம் போய் சொல்லு மச்சான், பார்த்து ஒரு நாள் நைட் இந்த ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு வந்து ஹோஸ்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் பாரு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள கன்ஃபெஷன் ரூம் போகிறதுக்கு முன்னாடியே விஜய் பாரு அவங்க ஹக் பண்ணிட்டு தான் போவாங்க. அது வந்து விஜய் நந்தினி வந்து வெளில போனதுக்கு காரணம் வந்து திவாகர், அதுக்கப்புறம் பாருன்ற மாதிரி கமருதீன் அந்த இடத்துல அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் வந்து அப்போ வெளில போகிற அவங்க வந்து ஏன் விஜய் பாரு ஹக் பண்ணிட்டு போகணும்? அப்போ அவங்க வெளில போயிட்டாங்கன்னு என்ன இவங்களால தான் அவங்க வெளில போயிட்டாங்க. மேபி திவாகர் பேச்சே அவங்களை இரிட்டேட் பண்ணிருக்கலாம். ஆனால் பாரு கூட உட்காந்து அவங்க பேசினாங்களே, நான் சொன்ன மாதிரி அவங்க அந்த டென்ஷன்லாம் ஆகிறதுக்கு அந்த ஃபுல் டேவும் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணது கலை கூடவும் விஜய் கூடவும் திவாகர் கூட உட்காந்து பேசிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக அவங்க பண்ண ட்ரெஸ்லாம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி ஃபன்னாகவே பேசிட்டுலாம் இருந்திருப்பாங்க. அப்போ அன்றைக்கி நைட்டு டென்ஷனாகி அவங்க பேசும்போது அந்த ஒரு சப்போர்ட்டுக்காக விஜய் பாரு போயிருக்கலாம். அந்த இடத்துல துஷாரும் வந்து கேப்டனாக வந்து இப்போதைக்கு போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் மேலேயும் தப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் துஷாருக்கும் பாருக்கும் வந்ததை அப்படியே இந்த கிச்சன் டீம் யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பாரு வந்து ஆட்டிடியூட்னு சொன்னாலும் விஜேஎஸ் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா ஆதிரியோட ஆட்டிடியூடை கொண்டு வந்தார். பாரு வந்து எல்லாரும் தன்னை வந்து டார்கெட் பண்ணும்போது அவங்களுக்கான ஒரு விஷயத்த பண்ணாங்க. ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் அந்த கண்ணில் பண்ணது அப்படி பண்ணாதீங்க பாரு அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்கான ஒரு வார்னிங் தான், இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற இடத்துல. பட் ஆனால் அதே டைமில் இத்தனை பேர் உங்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு மீன் பண்ணி காட்டும்போது இனிமேல் அவங்க கேமை உஷாராக ஆடணுன்றதுக்கான ஒரு வார்னிங் தான், ஒரு ஹிண்ட் தான். ஸோ வெளில அவர் வந்து நீங்கள் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க, இதை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை. ஆனால் கண்டஸ்டன்ஸ் இது இப்படி வெளில ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க உள்ளன்னா வெளியிலையும் இது இப்படி தான் வரும், உங்கள் கேமை பார்த்தாடுங்கன்னு ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. ஸோ விஜய் எப்பி எல்லா சீசன்லேயும் விஜேஎஸ் கிட்ட நிறைய திட்டு வாங்கிட்டே இருக்கவங்க பிக் பாஸ் டீம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவங்க மோல்டு பண்ணி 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 கொண்டு போவாங்க.
ஸோ இவங்க ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டு, ஆனால் அவங்க பேர் வெளியில் ரிப்பேர் ஆகுது, இவங்களை எப்படி மோல்ட் பண்ணலாம், இல்லை இவங்ககிட்ட இருக்க நெகட்டிவ் எப்படி பாசிட்டிவாக மாற்றலாம், இன்னும் ஜனங்க கிட்டே இவங்களை எப்படி ரீச் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்களே தவிர முடிஞ்ச அளவுக்கு வந்து முதல்ல அர்ச்சனா சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கா சீசன்லாம் அந்த அன்பு ஜெயிக்கும் சீசன்லாம் நிறைய டாக்ஸிக்காக வெளியில் போயிடுச்சு, தப்பு தப்பாக ஆயிடுச்சு, அர்ச்சனாக்கா பேரில் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2 சீசன் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறவங்கள பாசிட்டிவ் நோட்டோட தான் அனுப்புகிறாங்க. அவங்களுக்கான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகளை பிக் பாஸ் டீம் ரொம்பவே வந்து கம்மி பண்ணியிருக்காங்க இந்த லாஸ்ட் 2 சீசனாக நான் பார்த்த வரைக்கும். அதுக்கு பிக் பாஸ் டீமை அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். சாச்சனாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெகட்டிவாக போனதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வெளில அனுப்பும்போது பாசிட்டிவ்ல தான் அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி அன்ஷிகா அவங்களே அப்படி தான் அனுப்பிச்சாங்க. அப்புறம் விஜய் விஷால் அவங்க தேர்ட் வரைக்கும் கொண்டு போனாங்க. ஸோ ஜனங்க பேசுகிறத பேசினாலும் பிபி டீம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பாசிட்டிவான விஷயங்களையும் கொஞ்சம் நெகட்டிவ் ரெண்டுமே கலந்து வரும் கேமை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவங்கள வந்துட்டு என்ன சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வச்சு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான பேரை காப்பாற்றி தான் வெளில அனுப்புகிறாங்க அப்படின்னு தீபக்கெல்லாம் அப்படி தான் அனுப்பிச்சாங்க. அவங்க உள்ளே பண்ணதெல்லாம் மோஸ்ட்லி வெளியே வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் பாருக்கு ஒரு ஹிண்ட்டாக வெளில தப்பாக பேர் போகுது, ஸோ உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் இவ்வளோ வன்மத்தோடு உங்கள் மேலே இருக்காங்க, அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த அவங்க அந்த ஆட்டிடியூட்னே கூட வச்சுக்கலாம். அது வந்து அந்த பண்ணும்போது ஒரு வழி இருக்குங்க. நம்மளை பற்றி ஒருத்தவங்க தப்பாகவே பேசிட்டு இருக்காங்க, கேமராக்காக பேசுகிறாங்க அப்படின்னா ஓகே, அவங்க வந்து ரொம்ப நியாயம் நான் சொல்ல வரல. ஆனால் அவங்கள கார்னர் பண்ணுற எல்லாரும் ரொம்ப நியாயமான்னு கேட்டால் உள்ள ஒரு மீட்டிங் வந்து போச்சு இல்லை, கனியக்கா, கெமி, ஆதிரை இது ஒரு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த குரூப்பு, ஓகேங்களா. இதுக்கப்புறம் பாய்ஸ் அதுக்கு வந்து சேஃப் கார்டு யார், பிரவீன்ராஜ், எஃப்ஜே, கானா வினோத் அங்கே சூப்பர் டீலக்ஸில் இருக்கார், இல்லைன்னா அவரும் வந்திருப்பார் அவர். அதுக்கப்புறம் கமருதீனுக்கும் இவங்களுக்கு வந்து முட்டிக்கிச்சே கானா வினோத்குமே அப்படின்னு சொல்லும்போது, ஸோ ஒரு ஒரு குரூப்பாக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோஸை சொல்லியிருப்போம், ஒரு ஒரு குரூப்பாக ஒன்று ஒன்று ஃபார்ம் ஆகிட்டே இருக்குன்னும் போது குரூப்பிசம் ஃபார்ம் ஆனாலும் அடி வாங்கணும், தனியாக கேம் ஆடுறன்ற பேரில் டாக்ஸிக்காக இருந்தாலும் ஆதிரை மாதிரி டாக்ஸிக்காக இருந்தாலும் அடி வாங்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு கமருதீன் மாதிரி எகிரிட்டு எகிரிட்டு வந்தாலும் அடி வாங்கணும், அப்புறம் திவாகர் வந்து நம்ம செய்கிறதெல்லாம் சரின்னு சொன்னாலுமே நீங்களும் மாற்றிக்கணும் சார்னு சொல்கிற இடத்துல அவருக்கு கொடுத்ததும் சரி. அதுக்கப்புறம் அரோரா ரொம்ப ஜாலியாக ரொம்ப மெச்சூர்டாக பேசுறது மட்டும் மெச்சூர்டாக இருக்கேம்மா, ஆனால் ஆக்ஷனில் ஒன்றுமே காணுமேமான்ற மாதிரி நீங்கள் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்கிறாங்களேம்மா வீட்டாளுங்கன்னு சொல்லும்போது அவங்களும் உள்ள போய் என்ன இப்படி பேசுகிறாரு, எல்லாரும் இப்படி திட்டுறாரு அப்படின்னும் போது, ஏம்மா நீங்கள் மற்ற சீசன்லாம் பார்க்கலையா, இல்லை மற்ற லாங்குவேஜ் பிக் பாஸ்லாம் பார்க்கலையா, இதுக்கே இப்படின்னா அப்போனா என்ன பண்ணுறது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, இதுக்கே இப்படியா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஸோ இப்படி தான் கைஸ். ஸோ விஜே பாரு மேலே இருந்த 1 மந்த் கண்டஸ்டன்ஸ்க்கு எப்படி வந்துச்சுன்னா, இது வந்து அந்த டாய்லெட் க்ளீனிங்கில் அதுக்கு முன்னாடியே தலை டாஸ்க்கு துஷார் ஆதிரைக்கான விஷயத்தை, அதுக்கப்புறம் துஷார் கேப்டன் ஆகும்போது பாரு சப்போர்ட் பண்ணி, அதுக்கப்புறம் விஜய் நந்தினி பிரச்சனை வந்தோடனே பாரு உள்ளே போனே துஷாருக்கும் பாருக்கும் பிரச்சனையாகி, அப்புறம் ஆதிரையை வந்துட்டு இவங்க வந்து இந்த சைடுக்கு இவங்கெல்லாம் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி கெமி கனி அதுக்கப்புறம் ஆதிரைன்னு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி இதோட மொத்த ரிசல்ட்டாக வந்து அது is equal to வெஸ் இவ்வளோ பேர் வெஸ் விஜய் பாரு அப்படின்னு வரும்போது அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டது கனியக்கா தானா. கனியக்கா கேம் ஸ்டார்ட்ஸ் நோ அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் கிச்சனில் இருக்கவங்களும் அவ்வளோ சீக்கிரம் நாமினேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாமினேட் பண்ண மாட்டாங்கன்னா அவங்க 60 நாள் தள்ளாமே தவிர வின்னர்லாம் ஆக முடியாது. ஏன்னா ஜனங்களுக்கான ரீச் அவங்க கிட்ட கம்மியாக தான் இருக்கும். ஸ்டார்டிங் வேணால் தூக்கி தூக்கி விடலாமே தவிர அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல வந்து உள்ளே இருக்க கிச்சன் டீமுக்குள்ளே என்னன்னாலும் இப்போ மாற்றிட்டே தான் இருப்பாங்க டீம். இப்போ ஆப்வியஸாக அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் வீடியோ இல்லை பிக் பாஸ் வீடியோ மாறிடும், ஒரு ஷிஃப்ட் ஆகிடும். இல்லைனா வந்து 2 வீக்ஸ் இவங்களை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க மாற்றுவாங்க. தெலுங்குல அப்படி தான் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் வச்சாங்க, அதுக்கப்புறம் மாற்றினாங்க அப்படின்னு சொல்லும்போது அது இங்கேருந்து ஒருத்தர் வியானாவும் துஷாரும் எப்படி மாறினாங்களோ அதே மாதிரி இவங்களும் மாறுவாங்க அப்படின்னு சொல்லும்போது கேம் அப்படியே அல்ட்டா உல்ட்டா ஆகும். இதே குரூப்பிசமோடய பண்ண முடியாது. இதே குரூப்பிசமோட பண்ணதெல்லாம் அப்போது மாயா சீசன் அப்போல்லாம் ஒரு லுக் இருந்தது. ஆனால் இப்போ வந்து கரெக்டாக வந்து ஹோஸ்ட் கொண்டு போகிறத பார்த்தா இது தெலுங்கு டீம் மாதிரி தான் கொண்டு, தெலுங்கு பிக் பாஸ் மாதிரி தான் கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அதை ஸ்ப்ளிட் பண்ணி அந்த பாண்டிங்கே இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் தெலுங்கு பிக் பாஸில் பிரிச்சிருவாங்க. அந்த மாதிரி சேர்ந்து ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஸோ இதுவுமே இப்போ வந்து பாரு பண்ணதுக்கான 2 விஷயம் நான் சொன்ன மாதிரி வான் பண்ணது ஒன்று, இன்னொன்று திவாகர் கூட சேர்ந்து ஆடினா அவங்க கேம் வெளிப்படாதுன்றதுக்காகவும் அதை ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ திவாகர் ஹைலைட்டாக தெரிகிறாரு, இவங்க நெகட்டிவாக தெரிகிறாங்கன்னா அது இவங்களுக்குள்ள ஒரு ஈகோ ஆகும் அப்படின்னு சொல்கிற இடத்துல கேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான விஷயங்களை ஹோஸ்ட் ஆரம்பித்தார். இல்லை இல்லை பிபி டீம் ஆரம்பிச்சிட்டாங்க, குறும்படத்துலேயே ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது எப்படி போகுதுன்னு பார்க்கணும் கைஸ். Thank you.